திருவண்ணாமலை யார்?
நீங்கள் இந்த நம்பருக்கு டயல் பண்ணுங்கள், அவங்க சொல்லிடுவாங்க யார்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் பின்னாடி நம்பர் போட்டிருக்கேன்.
ஆ.
இந்த நம்பருக்கு ஏதோ ஒன்று இந்த இவங்ககிட்ட பேசுனீங்கன்னா அங்கே திருவண்ணாமலையில் யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
Thank you.
என்ன சொல்லிட்டுக்கண்ணே, என்ன மாதிரி ஆடியன்ஸ்க்காக பேசணும்?
ஒவ்வொருமா ஃபார்ம், அதாவது மாடுலாம் வச்சுருப்பாங்க சார், நம்ம விவசாயிகள் மாதிரி இருக்கவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண.
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன்.
வணக்கம். நம்ம ஃபார்ம், நம்ம கான்செப்ட் பற்றி சொல்லிடுங்க சார்.
ஹாய், வணக்கம். என்னோட பேர் டாக்டர் ஞானசேகர். நான் வந்து ஏபிஎஸ் கம்பெனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கான சினை ஊசிகள் வச்சுருக்கோம். எங்ககிட்ட 4 விதமான சினை ஊசிகள் இருக்குது. ஒன்று வந்து அதிகமான பெண் கன்றுகள் இப்போ இருக்கிற மாதிரி சினை ஊசிகள் இருக்குது. இன்னொன்று வந்து இறக்குமதி செய்யப்பட்ட சினை ஊசிகள், அதில் வந்து ஹெச்எஃப் அண்ட் ஜெர்சியில் இருக்குது. மூன்றாவது வந்து ஜீனோமிக் கேட்டகரின்னு இருக்குது. அதாவது நம்மளுடைய பண்ணைகளில் வந்து மடி அமைப்பு அதிகம் பண்ணணும், கால் அமைப்பு வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாடுகளை வந்து சரி பண்ணுறதுக்காக ஜீனோமிக் சினை ஊசிகள். நாலாவது வந்து பேசிக்கான சினை ஊசி. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஓகே என்னோட ப்ரீடை ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு நார்மலான சினை ஊசிகள் இருக்குது. இது வந்து எங்ககிட்ட HF, Jersey, Red Sindhi, Sahiwal, Gir, Murrah buffalo, Jersey cross இந்த மாதிரி ப்ரீட்ஸில் அவைலபிளாக இருக்குது.
ப்ரைஸ் என்ன வருது?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக என்னோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி மாறும். இங்கே நார்மலாக ஒரு சாதாரண சினை ஊசிக்கு ஒரு 200 ரூபாய் 250 ரூபா கொடுக்குறீங்கன்னா இதில் வந்து ஒரு 100 ரூபாய் சேர்த்து சார்ஜ் பண்ணுவாங்க. செக்ஸட் செமனாக இருந்ததுன்னா அது பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரைக்கும் பெடிகிரிக்கு தகுந்த மாதிரி போகும். ஸோ இந்த நான் பெடிகிரின்னு சொல்கிறதோட முக்கியத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதில் இப்போ மாடுகளில் வந்து நம்ம ஊரில் இருக்கிற நிறையா மாடுகளில் வந்து மடி அமைப்பு சரியாக இருக்கும், கால் அமைப்பு சரியாக இருக்காது. இந்த மடி வந்து இந்த முட்டிக்காலுக்கு கீழே போச்சுன்னா, பால் அதிகமாக இருக்கும்போது சில மாடுகள் வந்து முட்டிக்காலுக்கு கீழே போச்சுன்னா அதில் வந்து மடிநோய் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கால் அமைப்பு, மடி அமைப்பு, இந்த குழாம்பு அமைப்புகள்லாம் சரியாக இருந்ததுன்னா தான் அதனுடைய விற்பனை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு சினை ஊசியை தேர்வு செய்யும் பொழுது சினை பிடித்தால் மட்டும் போதும் அப்படின்னு சினை எடுக்கக்கூடாது. அதிலிருந்து அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து 4 மாட்டிலிருந்து எடுக்கிற பாலை வந்து ஒரு மாட்டிலிருந்து எடுக்கும்போது உங்களுடைய உற்பத்தி செலவு குறைவாக இருக்கும். இந்த பால் பண்ணை தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப லாபகரமாக போயிட்டு இருக்கும்.
இதில் பிறக்கிற கன்றுகள்லாம் மில்க் ஈல்டிங்கெல்லாம் எவ்வளோ பர்சன்ட் இருக்கும்?
நார்மலாக எங்ககிட்ட இருக்கிற பொதுவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதி வந்து அம்மா கிட்ட இருந்தும் பாதி வந்து அப்பா கிட்ட இருந்தும் அடுத்த தலைமுறைக்கு போகும். ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு 10 லிட்டர் கொடுக்குற ஒரு மாடு இருக்குது அப்படின்னா எங்கிட்ட இருக்கிற ஜெர்சி ஹெச்எஃப்ல வந்து இப்போ ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லிட்டர் கொடுக்குற மாதிரி மாடுகள் இருக்குது. ஜெர்சியில் வந்து 30 லிட்டர் கொடுக்குற மாதிரி மாடுகள் இருக்குது. ஸோ இதை வந்து அடுத்த தலைமுறையில் யூஸ் பண்ணும் பொழுது ஒரு 15லேருந்து 25 வரைக்கும் இருக்கிற ரேஞ்சில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கன்றுக்குட்டிகள் கிடைக்கும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம குறைவான மாடுகளிலிருந்து அதிகமான பால் எடுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
கன்ஃபார்ம் ரேட் எந்த அளவுக்கு இருக்கும்? விவசாயி ஒரு டைம் போடுறாருன்னா சினை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு எவ்வளோ இருக்கும்?
ஓகே, செக்ஸலை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா எந்த சினை ஊசியாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மாடுகளை சரியாக தேர்வு செஞ்சு பண்ணோம்னா சினை பிடிக்கும் திறன் அதிகமாக இருக்கும். செக்ஸர் சிமெண்ட் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ப்ரோட்டோகால் கொடுத்துருக்கோம், எப்படி மாடுகளை செலக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் முதல் 2 ஈத்துலாம் வந்து நம்ம இதுக்கு செக்ஸலுக்காக யூஸ் பண்ணலாம். அதிகமாக இப்போ 3 ஈத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த மாடுகளை வந்து சினை பிடிக்கும் திறன் குறைவாக இருக்கும். அந்த மாடுகளை நீங்கள் செக்ஸட் சிமெண்ட் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு வந்து அதே புல்ஸ் வந்து நார்மல் சிமெண்ட் இருக்குது, அது யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அந்த மாடுக்கு வந்து ஒரு 30 நாட்களாவது மினரல் மிக்சர் கொடுத்துருக்கணும். அதுக்கு வந்து டிவார்மிங் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணி போட்டோம்னா நம்ம வந்து நார்மலான சினை ஊசிகளை எவ்வளோ நமக்கு கன்சப்ஷன் ரேட் கிடைக்குதோ அதே மாதிரி செக்ஸட் சிமெண்ட்லேயும் கிடைக்கும்.
மினிமம் ஏதாவது நம்ம ஆர்டர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் ஒரு விவசாயி?
ஜென்ரலாக உங்ககிட்ட வந்து கண்டெய்னர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரா டைரெக்டாக டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வாங்கி வைக்கலாம். பட் மோஸ்ட் ஆஃப் the பீப்புள்கிட்ட வந்து கண்டெய்னர் இருக்காது. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற யார் வந்து டாக்டர்ஸ் இருக்காங்களோ, யார் வந்து சினை ஊசி போடுறதுக்காக டாக்டர்ஸ் வராங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வாங்கி வச்சு போட்டு கொடுத்துருவாங்க.
கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
என்னோட நம்பர் வந்து 7373600100. ஆஃபீஸ் நம்பர் வந்து 7373600500. ஸோ இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா, சப்போஸ் நான் எடுக்கல அப்படின்னா 500க்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க உங்களோட ஏரியாவில் யார்கிட்ட ஏபிஎஸ் ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
வேறு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கு?
வேறு பொதுவாக வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவு மாடுகள் இருந்தால் கூட நம்ம வந்து ப்ரீடை ரொம்ப நாளாக இம்ப்ரூவ் பண்ணாமல் விட்டுட்டோம். அதனால தான் இப்போ வந்து நம்ம ப்ரீடு வேணும்னு சொல்லிட்டு பெங்களூர் சைடோ இல்லை வந்து வட இந்தியாவுக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட எல்லா பொட்டன்ஷியலும் இருக்குது. ஒன்லி திங், சினை ஊசிகளை பற்றி தேர்வு செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்வு செய்யுங்க. அடுத்த தலைமுறை வந்து அதிகமாக நம்ம வந்து அதனுடைய குவாலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக அதிகப்படுத்திடலாம்.
ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.